Friends, good morning and welcome to the channel. Request, please like, share and subscribe. இந்த வீடியோவில் ரெண்டு யங்கு கப்புளாக இருக்கட்டும், லவர்ஸாக இருக்கட்டும், whatever it is, a boy and girl, இந்த ரெண்டு பேரும் டூ வீலரில் போயிட்டு இருக்காங்க. இந்த ரைடு பண்ணுறாருல்ல ரைடர் வந்து பாய், அவர் சொல்கிறாரு, அந்த செவுத்தோரமாக ஏதோ ஒரு தங்கச்செயின் ஊந்து கிடக்கிறத, அது என்னன்னு போய் பாருமா அப்படின்றாரு. அந்த பொண்ணு இறங்கி போய் பார்த்துட்டு திரும்பி வந்து ஸ்கூட்டரில் உட்காடுறான். அந்த செயினை எடுத்து பார்த்துட்டு திருப்பி அங்கேயே போட்டுட்டு செவுத்தோரமாக விசிறிட்டு தூக்கி போட்டு இங்கே மறுபடியும் back she comes back and sits in the scooter. அந்த பையன் கேட்குறான், என்னம்மா தங்கம்மா தங்கமே, அது தங்க செயின் இல்லையா அப்படின்னு கேட்குறான். இப்போ தான் கிளைமேக்ஸு, அதை நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறேங்க, பாருங்கள்.
ஏய் கண்மணி, அது தங்கச்செயின் மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு. என்னப்பா அது தங்க செயின் இல்லையா?
இப்போ தான் கிளைமேக்ஸ்.
அது தங்க செயின் தான், ஆனால் எனக்கு அந்த டிசைன் பிடிக்கவே இல்லை.
ரிப்பீட்.
ஏய் கண்மணி, அது தங்க செயின் மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு.
ஓ, இது அப்பாவும் பொண்ணா?
என்னப்பா அது தங்க செயின் இல்லையா?
அது தங்க செயின் தான், ஆனால் எனக்கு அந்த டிசைன் பிடிக்கவே இல்லை.
ஃபாதர் அண்ட் டாட்டர். இது எப்படி இருக்குது? டிசைன் பிடிக்கலையா, அதனால் தங்க செயினாக இருந்தாலும் அது வேண்டான்னு அங்கேயே போட்டுட்டா இந்த பொண்ணு. எப்படி இருக்குது? அது கொஞ்சம் அதிசயமாக இல்லை? Anyway, please like, share and subscribe. God bless you. Good night.